ஈரான் இஸ்ரேலை பழிவாங்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய அதே டைம்ல ஈரான் பழிவாங்குதோ இல்லையோ, இஸ்ரேல் அவங்களோட அந்த ஒரு பாதையில அவங்களோட அந்த குறிப்பிடப்பட்ட அந்த இலக்குகளை துல்லியமா தூக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கான காரணம் என்ன, நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு இஸ்ரேலோட ஒரு ஏர் ஸ்ட்ரைக்ல ஹெஸ்புல்லாவோட சதர்ன் ஃப்ரண்ட் சேர்ந்த ரட்வான் ஃபோர்ஸ், இது வந்து ஹெஸ்புல்லாவோட ஒரு முக்கியமான அஃபென்சிவ் ஃபோர்ஸ்னு சொல்லலாம். கிரவுண்ட் ட்ரூப்ஸை கண்ட்ரோல் பண்றது, அதிகமா ட்ரோன் தாக்குதலை பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ரத்வான் ஃபோர்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான இடம் ஹெஸ்புல்லா அமைப்புல ஒதுக்கப்பட்டிருக்கு. அதோட ஒரு கமாண்டரை, குறிப்பா சொல்லணும்னா சதர்ன் ஃப்ரண்ட்டுக்கு தலைமை தாங்கிட்டு இருந்த ஒரு கமாண்டரை இன்னைக்கு நாங்க கொன்னுட்டோன்னு இஸ்ரேலோட ஐடிஎஃப் ஒரு பப்ளிக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை இப்ப கொடுக்குறாங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா ஹெஸ்புல்லா வடக்கு பகுதிகள் மேல, குறிப்பா சொல்லணும்னா இந்த ஹைஃபாவை சுத்தி இருக்க எல்லா பகுதிகள்லையும் பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இஸ்ரேலோட வடக்கு பகுதிகள் முழுக்க இப்ப ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவுல இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன்ஸோட அந்த ஒரு கமிட்டியையும் இப்ப ஈரான் கூட்டுறதுக்கான எல்லா வேலைகளையும் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ஈரான் ஒரு பதில் தாக்குதலை பண்றதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அவங்களோட தாக்குதல்களை இங்க அதிகமாக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல்ல ஈரானோட தாக்குதல்ன்றது இன்னும் கொஞ்ச நேரத்துல வரப்போகுது. ஏன்னா எங்களோட உளவுத்துறை, அமெரிக்காவோட உளவுத்துறையோட அந்த தகவலின்படி ஈரானோட மிசைல் மூவ்மெண்ட்ஸ்ன்றது இப்ப அதிகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்துல வரப்போற ஒரு சில நாட்களுக்குள்ள ஈரானோட பதில் தாக்குதல் இருக்க போகுது, இல்ல ஈரான் கண்டிப்பா இஸ்ரேல் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் அமெரிக்கா ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவோட உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள்ல அவங்களோட கணிப்புகள்ன்றதையும் தாண்டி வேலிடான அந்த டேட்டா இல்லாம நிறைய விஷயங்களை அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ ஈரானோட அந்த பலிஸ்டிக் மிசைல்ஸ் மூவ்மெண்ட்ன்றது இப்போ அதிகமாகி இருக்கிறது. கண்டிப்பா ஒரு ரிட்டாலியேஷனுக்கு கூடிய சீக்கிரத்துல ஈரான் தயாராகிட்டு இருக்காங்கன்றத ரொம்பவே வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம கடந்த ஒரு மூணு நாட்களா ஈரான் அவங்களோட ஏர் க்ரூ மெம்பர்ஸையும் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும் பயன்படுத்தி இன்னைக்கு கூட அந்த இப்ஷான் ப்ராவின்ஸ்ல ஒரு பெரிய வெடி சத்தமானது கேட்டுச்சு. அதை எல்லாருமே இஸ்ரேலோட தாக்குதல் நினைச்சப்போ ஈரான் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்தாங்க. இல்ல இல்ல அப்படி எந்த ஒரு தாக்குதல் நடக்கல, எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் வெடிச்சதுனாலதான் அந்த ஒரு சத்தம் ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நடுவுல நான் போன வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்ல, ஈரான் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புக்கான அந்த பாகங்களை கேட்கறாங்க, சில யூனிட்ஸை கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு டாஸ்ல இன்னைக்கு ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது ரஷ்யாவோட state owned media agency Russia கிட்ட இருந்து முக்கியமான சில எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு தேவையான காம்பனன்ட்ஸ் ஆனது ரஷ்யா மூலயமா ஈரானுக்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு மாஸ்கோவும் ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷிப்மெண்ட்ன்றது இந்த இடத்துல ரஷ்யாவில இருந்து ஈரானுக்கு அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கமாண்டர் கொல்லப்படுறதை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அந்த ரட்வான் ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட இந்த ட்ரோன் தாக்குதல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதாவது இவ்வளவு நாள் இஸ்ரேலோட நிலைகள் அந்த நைன்டி ஃபர்ஸ்ட் பெட்டாலியனோட ஹெட் குவார்டர்ஸ் அடிச்சது, இஸ்ரேலோட உளவாளிகள் ஒரு இடத்துல கூடியிருந்தப்போ அந்த பில்டிங் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணது இந்த ஒரு ரட்வான் ஃபோர்ஸ் தான் சொல்லலாம். ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இவங்களும் அவங்களோட டார்கெட் லிஸ்ட்ல இருக்காங்க. எப்படா இவங்களோட அந்த கோஆர்டினேட்ஸ் கிடைக்கும், எப்போ இவங்களை அடிக்கலாம், முக்கியமாக அந்த கமாண்டர் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இறங்குறாங்க. ஏன்னா கமாண்டர் அடிச்சனா அந்த கமாண்டருக்கு கீழே அந்த யூனிட் இயங்குறதுக்கு கண்டிப்பாக கொஞ்ச நாள் தேவைப்படும். அது வரைக்கும் அவங்களோட தாக்குதலானது பெரிய அளவில் எந்த இடத்துலையும் நடக்காது. ஸோ இவங்களை நம்ம ஈஸியாக நியூட்ரலைஸ் பண்ணணும்னா, கொஞ்ச நாளைக்கு அவங்களோட அட்டாக் எதுவுமே இல்லாமல் நியூட்ரலைஸ் பண்ணி வைக்கணும்னா அவங்களோட கமாண்டர்ஸை குறி வச்சு அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி அடித்த தாக்குதலில் தான் இன்னைக்கு இவரையும் கொண்டு இருக்காங்க. ஆனால் அடையாளம் தெரியாத அளவுக்கு அவரோட உடல்ன்றது ரொம்பவே மோசமாக சிதிலம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஹெஸ்புல்லாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கமாண்டரை நாங்கள் இந்த இடத்துல இழந்திருக்கோம், ஆனால் அது யாருன்னு சொல்லிட்டு எங்களாலே கண்டுபிடிக்க முடியல, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அவர் யாருன்னு சொல்லிட்டு எங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கான பணிகளில் நாங்கள் ஈடுபட போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு இஸ்ரேலோட நஹரியா மஷ்ரா வெஸ்டர்ன் கலீலி பகுதியில் இருக்க இந்த இடங்கள் மேலே ட்ரோன் தாக்குதலானது ஒன் வே சூசைட் ட்ரோன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வழி பாதையை கொண்ட ட்ரோன்களால் ஹெஸ்புல்லாவால் ஒரு தாக்குதலானது நடத்தப்படுது. இதை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கண்டிப்பாக கெஸ் பண்ணலை. ஏன்னா அந்த வீடியோ எல்லாத்தையுமே இஸ்ரேலில் இருக்க நிறைய பேர் அவங்களோட ஃபோன் மூலியமா கேப்சர் பண்ணி அந்த வீடியோஸை இப்போ பப்ளிக்ல விட்டுருக்காங்க. ஸோ ரொம்பவே தரையை விட்டு ஒரு இருபது அஞ்சு இருபத்தி அஞ்சு அடி உயரத்துல தான் இந்த ட்ரோன்களானது பறந்திருக்கு. ரேடாரோட அந்த ரேடார் கதிர்களில் சிக்காம இருக்கிறதுக்காக இந்த ஒரு டாக்டிக்ஸை பயன்படுத்தி இந்த சூசைட் ட்ரோன்ஸை இப்போ ஹெஸ்புல்லா லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை இஸ்ரேலோட அந்த மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸை நோக்கி இவங்க ஏவுனாலும் அதுல இந்த ட்ரோன்களுக்கு சரியான வெற்றின்றது கிடைக்கல. இது தாக்கப்பட்ட இல்லைன்னா அதுக்கு தாக்குறதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட்டு கொஞ்சம் முன்னாடியே விழுந்ததுல சிவிலியன் கேஷுவாலிட்டின்றது இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் ரெண்டு பேர் இந்த ட்ரோனோட தாக்குதல சிவியர் இன்ஜுரிக்கு உள்ளாகி இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து அந்த ஷார்ப்னல்னால ஹெட்டில் தலையில கொஞ்சம் அதிகமாகவே அடிபட்டிருக்கு. ஸோ அவரோட கண்டிஷன்ஸ்ன்றது ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்கு. மேபி நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க டைம்ல அவர் உயிர் பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இன்னொருத்தவங்களுக்கு மைனர் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இஸ்ரேலோட கேஷுவாலிட்டி கவுண்ட்ன்றது இந்த இடத்துல ஹெஸ்புல்லாவால் அதிகமாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்து கண்டிப்பா இஸ்ரேலை பழி தீர்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கான ஏற்பாடுகளை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல நீ ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இரு, அதுக்கு முன்னாடி நான் என்னால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்றேன்னு இஸ்ரேல் ஒரு பக்கம் அவங்களோட உளவாளிகளை வச்சு ஒரு ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த குவார்டினேட்ஸை கேதர் பண்றதுன்றது அந்த அளவுக்கு ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. குறிப்பா ஹெஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அதிகமா ஒரு ஒரு லட்சம் வீரர்களையும் தாண்டி இப்போ ஆக்டிவா வச்சிருக்காங்க. அத்தனை நபர்கள்ல இவர் எந்த இடத்துல இருக்காரு, இவரோட குவார்டினேட்ஸ் என்ன, அதாவது எந்த இடத்துல இருந்து இவர் ஒரு ட்ரோன் தாக்குதலை பண்ண போறாரு, இவரை சுத்தி யாரு இருக்காங்கன்ற அக்கு பிசுறாம எல்லா டேட்டாவையும் வாங்கி இஸ்ரேலோட உளவுத்துறைன்றது இப்போ ஒரு வேற லெவல்ல ஒரு ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஈரான் இப்ப இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கார்பரேஷன் ஒரு ஐம்பத்தி ஏழு நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு, அதிகமா இஸ்லாம மெஜாரிட்டியே கொண்ட நாடுகள்னு சொல்லலாம். இந்த ஒரு நாடோட கூட்டமைப்பை இப்ப கூட்டியிருக்காங்க. இந்த இஸ்ரேலுக்கு எதிராக பண்ண போற தாக்குதல்ல இவங்களோட நிலைப்பாடு என்ன, எல்லாரையும் இவங்களுக்கு ஆதரவா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதரவை வாங்குறதுக்காகவே இந்த ஒரு மீட்டிங்கை இப்ப கூட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க, நாங்க கூட்ட போறோம், இந்த ஒரு ஆர்கனைசேஷனோட ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் நாங்க கூட்ட போறோம்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கான வேலைகளை இப்பதான் ஈரான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் சென்ட்ரல் கமாண்ட், அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்ட் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வருது.
ரெண்டு ஹவுதிஸோட சூசைட் ட்ரோன்ஸையும் ஒரு பலிஸ்டிக் மிசைலையும் செங்கடல் பகுதியில் நாங்கள் வீழ்த்தியிருக்கோம். இப்போ ஹவுதிஸோட அந்த மூமெண்ட்ஸ்ன்றது அதிகமாக கமர்ஷியல் ஷிப்ஸையும் தாண்டி இந்த பகுதியில் உலவக்கூடிய இராணுவ கப்பல்கள் பக்கம் திரும்பி இருக்கு. குறிப்பாக அமெரிக்காவோட கப்பல்கள் பக்கம் இந்த ஹவுதிஸோட பார்வை திரும்பி இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் கண்காணிச்சு அதை நியூட்ரலைஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அதோட ஒரு தொடக்கமாக தான் நாங்கள் இப்போ இதை பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் ஹவுதிஸ்க்கு ஒரு பெரிய பதிலடியானது கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்படி அமெரிக்கா சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல தான் எட்டாவது ட்ரோனை ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவோட எம்கியூ நைன் ட்ரோன்ன்றது எட்டாவது முறையா இந்த ஹவுதிஸால சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இப்போ நடக்கிற இந்த எல்லா பிரச்சனையும் பாருங்களேன். ஈரான் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்க போறோம். எதுக்காக எடுக்க போறீங்க? ஹமாஸோட தலைவரை தெஹ்ரான்ல வச்சு, எங்களோட தலைநகர்லேயே வச்சு இஸ்ரேலோட உளவுத்துறை கொன்னுடுச்சு. ஸோ அதுக்கான பதிலை நாங்கள் எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹவுதிஸ் எங்களோட போர்ட் மேல, முக்கியமா எங்களோட ஆயில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் மேல இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டாங்க. இதனால எங்களுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால நாங்கள் ஒரு ரிவெஞ்ச் எடுக்க போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா அதே மாதிரி தான் அவங்களோட முக்கியமான சீனியர் கமாண்டர் கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எதிரான ரிவெஞ்சில் நின்றுட்டு இருக்காங்க. இதுல அமெரிக்கா தான் புதுசா இப்போ இந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்காங்க. அந்த ஈராக்ல இருக்கக்கூடிய பேஸை அடிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்கா இப்போ ஈராக், ஈரான் இந்த மாதிரி எல்லா நாடுகள் ப்ராக்சிஸா யார் யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்களோ அது எல்லாத்துக்கான ரிவெஞ்சை எடுப்பாங்க. ஸோ இந்த யுத்தமானது கூடிய சீக்கிரத்தில் நிற்காது. இது ஒரு பெரிய ரீஜனல்ல கான்ஃபிளிக்டா மாறப்போகுது. ஒரு பெரிய மத்திய கிழக்குல ஒரு யுத்தத்தை தோற்றுவிக்கிறதுக்கான அந்த ஒரு முயற்சிகள் இப்போ நடந்துட்டு இருக்கிறதா நிறைய ராணுவ ஆய்வாளர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான விளக்கத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ டைரக்டா ரஷ்யாவோட உதவின்றது ஈரானுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. மேபி இந்த பிரச்சனை அதிகமாச்சுன்னா சவுதி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க இன்னைக்கு, ஈரான் வந்து ஒரு தாக்குதலை பண்றாங்க, அப்படி பண்ணாங்கன்னா எங்களோட ஏர் ஸ்பேஸ் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. இன்கேஸ் எங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள ஒரு கட்டத்தை தாண்டி இந்த ஆயுதங்கள் வந்துருச்சுன்னா, ஏவுகணைகளானது வந்துருச்சுன்னா எங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள அந்த ஏவுகணைகள் நுழையுமே தவிர அதை தாண்டி வெளியில போகாது. அதுக்கு முன்னாடியே அத்தனை ஏவுகணைகளையும் நாங்கள் சுட்டு வீழ்த்துவோம். இது இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எங்களோட சேஃப்டிக்காக எங்களோட பர்மிஷன் இல்லாமல் நீ என்னோட ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்றப்போ உன்னோட ஏவுகணைகளை நான் சுட்டு வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு நேரடியாகவே இன்னைக்கு ஈரானுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த ஒரு கூட்டமைப்பை உடனடியாக ஈரான் கூட்டத்துக்கான அந்த வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் கவனிங்க. துருக்கி ஒரு பக்கம் டைரக்டா ஈரானுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட ஆதரவு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கப்போ இந்த பக்கம் அமெரிக்காவோட உதவிகள் அதிகமாச்சுன்னா ஒரு அந்த பாயிண்ட், அந்த ஸ்பார்க்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு மேல துருக்கியும் கூட சேர்ந்துட்டாங்கன்னா அன்னையில இருந்து இந்த இடத்துல மூணாம் உலக போர்ன்றது ஒரு அறிவிப்பே இல்லாம ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ரொம்ப நெருங்கிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். அப்படி இல்லையா அமெரிக்கா இது எல்லாத்தையும் விட்டு விலகுனா, இஸ்ரேலுக்கான அந்த உதவிகளை குறைச்சா இந்த பக்கம் இது எல்லாமே நியூட்ரல் ஆகிடும். ஆனா அது அமெரிக்கா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்க அந்த ஒரு உறவுகள்ன்றது யாராலையும் கெடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா இந்த இடத்துல பின்வாங்க போறதில்லை. இப்போ அதே மாதிரி எதிர் திசையில எதிர் பக்கத்துல மற்ற நாடுகள் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா, சைனா, ரஷ்யா, ஈரான், அது மட்டும் இல்லாமல் துருக்கி போன்ற நாடுகள் ஒரு வேளை சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா மூணாம் உலக போர்ன்றது இந்த ஒரு மத்திய கிழக்குல வச்சு ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். இப்படி ஒரு போருக்கு இஸ்ரேல் ராணுவம் தயாராகிட்டு இருக்க அதே டைம்ல நெத்தன்யாவுக்கு எதிரான ஒரு சில குரல்களானது இப்போ இஸ்ரேலுக்குள்ளேயே எழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த காசாவில் இப்போ ஹாஸ்டேஜஸாக இருக்காங்கல்ல இஸ்ரேலை சேர்ந்தவங்க, அவங்களோட உறவினர்கள் எல்லாமே சேர்ந்து டெல் அவிவ்ல இருக்க முக்கியமான சில ஹைவேஸை, இந்த நெடுஞ்சாலைகளை மூட ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல பிளாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வந்து கூடிய சீக்கிரத்தில் எங்களோட உறவினர்களை மீட்டு கொண்டு வர பாருங்க. நீங்க இதெல்லாத்தையும் தள்ளி போட போட அங்க அங்க உயிர்களுக்கு, அவங்களோட உயிர்களுக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலைமை ஏற்பட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகளை சீக்கிரம் முடிச்சு ஒரு சீஸ் ஃபயர் டீலை நீங்க கொண்டு வாங்க. அப்போதான் இஸ்ரேலோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு ஃபுல்லா இருக்கும். இல்லைனா இந்த யுத்தத்துல நாங்களே உங்களுக்கு எதிராக திரும்பவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எங்களோட வலிகளையும் வேதனைகளையும் புரிஞ்சுக்கோங்க, எங்களோட உணர்வுகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்க, ஹாஸ்டேஜஸ் பணைய கைதிகளாக இருக்கவங்கள எப்படியாச்சும் மீட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு போராட்டமானது சிறிய அளவில் எழ ஆரம்பிச்சிருக்கு. இது நெத்தன்யாகுவோட கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷராகவும் இப்போ மாற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆஸ்திரேலியாவுக்கான ஈரானோட தூதர் இருப்பார்ல, அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகள் இவங்களுக்கு உதவிட்டு இருக்காங்க. ஒரு தீவிரவாத நாடா இல்ல தீவிரவாதின்னு சொல்லி முத்திரை குத்தக்கூடிய எல்லா தன்மையும் இஸ்ரேல் கொண்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடை ஒட்டுமொத்தமா இந்த உலகத்தோட வரைபடத்தை விட்டு வைப் அவுட் பண்ற மாதிரி ஈரான் ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்கணும். அப்படி ஒரு ரெஸ்பான்ஸை கொடுத்தாதான் ஈரான் மேல மற்ற நாடுகளுக்கு பயம் வரும்னு சொல்லிட்டு ஒரு ஆக்வர்டான ஒரு சுச்சுவேஷன்ல ரொம்பவே வந்து உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை பேசிட்டாரு. அதுக்கு ஆஸ்திரேலியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்னைக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இங்க இருக்க யாராலையும் எந்த ஒரு நாட்டையும் உலகத்துல இருந்து ஒட்டுமொத்தமா அழிச்சிட முடியாது. அவங்களுக்கு பின்னாடி எத்தனை நாடுகள் இருக்காங்க, அவங்க கிட்ட என்ன ஆயுதங்கள் இருக்குன்றத முதல்ல பாருங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் யாரு யாரை வைப் அவுட் பண்ணுவாங்கன்றதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு இன்டைரக்டா இங்க ஈரானோட அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் எந்த அளவுல இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரேலோட அணு ஆயுதங்கள் எந்த அளவுல இருக்குன்றத தெளிவா காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை இப்போ ஐஆர்ஜிசி ரொம்பவே சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை நாங்கள் எந்தெந்த இடத்துல அடிப்போம், குறிப்பா இஸ்ரேலோட முக்கியமான ஏர்போர்ட்ஸ், முக்கியமான மிலிட்டரி டார்கெட்ஸ்ன்றதையும் தாண்டி ஒரு சில கமர்ஷியல் டார்கெட்ஸையும் அவங்களோட டார்கெட் லிஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்போ மக்களுக்கு என்ன ஆகுனா, அப்போ இந்த இடத்துலலாம் ஒரு பிரச்சனை இருக்கா, நம்ம இந்த இடத்துக்குலாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேனிக்கை இது கிரியேட் பண்ணும். அந்த வேலைகளை இப்போ ஐஆர்ஜிசி சரியா செய்ய ஆரம்பிச்சிருக்க அதே டைம்ல வடக்கு பகுதிகளில் தாக்குதல் இப்போ கொஞ்சம் அதிகமாகி இருக்கிறது இஸ்ரேலுக்கான அந்த ஒரு ப்ரெஷரை லைட்டா பில்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா இந்த ஒரு தாக்குதலுக்கும் கூடிய சீக்கிரத்துல இஸ்ரேல் ஒன்றும் பதில் அடி கொடுக்கலாம். அப்படி இல்லையா ஈரான் அந்த இடத்துல அவங்களோட ரிவெஞ்ச் அட்டாக்க பண்ணலாம். ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ள இந்த இடத்துல ஒரு பெரிய தாக்குதலை ஈரான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அது எப்போ எப்படின்றது தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஒருவேளை ரஷ்யாவில இருந்து வரக்கூடிய அந்த ஷிப்மெண்ட்ஸ்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு பதில் ஏதாச்சும் அஃபென்சிவ் ஆபரேஷனுக்கு தேவையான மிசைல்ஸ் இருந்துருச்சு, அந்த மிசைல்ஸை மட்டும் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பயன்படுத்திட்டாங்கன்னா இப்போ உருவாக்கக்கூடிய அந்த ஒரு போர்ல இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும். கண்டிப்பா அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது இந்த மத்திய கிழக்கோட இப்போ நடந்துட்டு இருக்க அந்த கரண்ட் ஜியோ பாலிடிக்ஸ் கண்டிஷன்லேயே ஒட்டு மொத்தமாக திருப்பி போடுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.